Vettaiyan படத்தில் நடித்து முடித்திருக்கும் rajinikanth இப்போது கூலி படத்தில் நடித்து வருகின்றார். ஷூட்டிங்கில் தவறாமல் கலந்து கொண்ட அவர் திடீரென சமீபத்தில் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சில பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் செய்யப்பட்டன. வேட்டையன் படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கும் நிலையில் rajini குறித்து பிரபல பத்திரிகையாளர் Bismi சில விஷயங்களை பேசியிருக்கின்றார். ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்திருக்கின்றார் rajinikanth. அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருக்கின்றது. இன்று ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக இருக்கின்றது. இதில் அவருடன் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே சேர்ந்து நடித்திருக்கின்றது. முதன்முறையாக ஞானவேலுடன் rajini இணைந்திருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரிக்கின்றது. ஆனால் படத்தின் டீசர் ரசிகர்களிடையே கவலையான விமர்சனத்தை பெற்றுள்ளது. வேட்டையன் படத்தை முடித்த கையோடு கூலி படத்தில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். இதனை லோகேஷ் கனகராஜ் இயக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கின்றது. நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்டோர் நடித்து வருகின்றார்கள். 73 வயதிலும் rajinikanth அடுத்தடுத்த படங்களில் நடித்து வருவது அவரது ரசிகர்களை மட்டுமன்றி ஒட்டுமொத்த திரைத்துறையினரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்திருக்கின்றது. மேலும் மீசை வைத்த குழந்தையப்பா என்று வைரமுத்து எழுதியது ரஜினிக்கு பக்காவாக பொருந்துகின்றது என்றும் புகழ்ந்து வருகின்றார்கள். நிலைமை இப்படி இருக்க rajinikanth சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சமீபத்தில் அனுமதிக்கப்பட்டார். நன்றாக இருந்தவர் ஏன் திடீரென மருத்துவமனையில் அட்மிட் ஆனார் என்று அவரது ரசிகர்கள் உச்சகட்ட அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆனால் ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராக இருக்கின்றது என்று குடும்பத்தினர் தெரிவித்தனர். மேலும் அங்கு வைத்து அவருக்கு சிறுநீரக சம்பந்தமான பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மேலும் அடி வயிற்று இரத்த நாளத்தில் வீக்கம் ஏற்பட்டதால் அதற்கான சிகிச்சையும் செய்யப்பட்டது. மருத்துவமனையில் இருந்த போதுதான் நலம் பெற வேண்டிய அனைவருக்கும் rajinikanth நன்றியும் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே இந்த உடல்நிலை மோசமானதற்கு காரணமாக லோகேஷ் கனகராஜையும் சிலர் சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் அதனை திட்டவட்டமாக மறுத்த லோகி இந்த விஷயம் குறித்து rajini என்னிடம் ஏற்கனவே கூறியிருந்தார் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் Bismi தனியார் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் ரஜினியை பொறுத்தவரை இன்றைய இளம் தலைமுறைகளோடு இணைந்து பணியாற்றும் நிலையில் தான் இருக்கின்றார். முக்கியமா இவங்க எல்லாம் சின்ன பசங்க, நான் ஒரு சீனியர் ஸ்டார் என்ற ஆட்டிடியூட்டே அவரிடம் இருக்காது. அவர்களின் சம வயதுக்காரராக மாறிவிடுவார். சமீபத்தில் கூட கூலி படத்தின் செட்டில் மனசிலாயோ பாடலுக்கு ஆடியது நன்றாக இருந்தது என்றார்.